ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்லேருந்து கிட்டத்தட்ட 23 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற pulimedu waterfalls. So அந்த இடத்த பார்க்கறதுக்காக தான் நாம் போக போகிறோம். அந்த போகிற வழியே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மலையை பார்த்தீங்களா, அந்த மலையில் ஒரு நடுப்பகுதியில் தான் வந்து அந்த waterfalls இருக்குது. ஸோ அந்த இடத்த நம்ம போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் லாஸ்ட்டாக வந்து பைக்கில் வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் பைக் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம போகிறதுக்கான ஒரு வழி பார்த்திங்கன்னா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து ஒரு வழி பாதை இருக்கும். அந்த வழியில் போனால் மட்டும்தான் அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம போக முடியும். ஸோ இந்த வழியை நம்ம போக ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு கூகுள் மேப்லேயே நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் அதுவே காட்டும். ஸோ அதை பார்த்துட்டே நீங்கள் இங்கே வந்துட்டு வண்டி பார்க் பண்ணிவிட்டு இந்த வழியில் நீங்கள் வர ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துக்கு நீங்கள் தனியாக வர்றதை தவிர்த்துடணும். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா மட்டும்தான் என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். தனியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் பயம் முறுத்துற அளவுக்கு இந்த இடம் உங்களுக்கு பார்க்குறது போதே இது உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணலாம். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நான் இங்கே வரும்போது தனியாக தான் வந்தேன். ஸோ அதனால் எனக்கு எந்த பக்கம் போகிறது, எந்த வழி, யாருக்கிட்ட கேட்குறது எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ நானாக தான் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி இந்த வழியை பார்த்து நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு தனியாக போகும்போது கொஞ்சம் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் வரும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்துருங்க. ஸோ இந்த இடத்த நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம வரோம். அதனால் எனக்கு தெரிஞ்ச வழியெல்லாம் போயிட்டு பார்த்துன்னே இருக்கும்போது கிட்டத்தட்ட தண்ணி இருக்கிற இடத்த நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து அடியில் இருக்கிற தண்ணின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இங்கே இடம் அப்படியே பார்த்துட்டு நம்ம மேலே இருக்கிற இடத்துக்கு நம்ம போக ஆரம்பிக்கலாம். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்த பார்க்கும்போது இதுக்கப்புறம் நம்ம எப்படி போகிறதுன்னு எனக்கு சுத்தமாக ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் ஒரு அண்ணா வேறு வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், எப்படி நான் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற இடம் போகணும் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், இன்னும் கொஞ்சம் மேலே போனோம்பா, அதுக்கு சைடில் வழி போகும். ஸோ அந்த வழியை பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்த பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அதை கேட்டுட்டு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் நானாக தான் தேடி அந்த வழி பக்கமாக நம்ம போக ஆரம்பித்தேன்.
கிட்டத்தட்ட எப்படியோ அந்த வழியெல்லாம் கண்டுபிடிச்சி தேடி நம்ம வாட்டர் ஃபால்ஸு கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்களா, தெரியுதா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா pulimedu waterfalls சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் நிறைய தண்ணி வரும்போது எல்லாருமே வீடியோ எடுத்து போட்டிருக்க இடமே பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். ஆனால் இப்போதைக்கு இந்த இடத்துல தண்ணி ரொம்பவே கம்மியாக வருது. காரணம் இதுக்கப்புறமா தான் வந்து தண்ணி அதிகமாக வரக்கூடிய நேரமாக இருக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. சரி, இந்த இடத்துல தான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வருது, சரி எதுக்கும் நம்ம மேலே இன்னும் கொஞ்சம் ஏறி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சைடில் இன்னும் கொஞ்சம் வழி தெரிகிற மாதிரி இருந்துச்சு. நான் அப்படியே பாறை மேலெல்லாம் ஏறி ஏறி போயிட்டு தான் அந்த இடத்தையே நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம கீழே இருந்து சைடில் பாறை வழியாக மேலே ஏறி எப்படியோ வந்து கொஞ்சம் மேலே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு கொஞ்சம் பார்க்கும்போது கீழே விட இங்கே கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதையும் கொஞ்சம் ஒரு வியூவாக அப்படியே பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, ஏன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வந்திருக்கு. சரி இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போகலாமேன்னு சொல்லிட்டு ஏறி போனேன். ஸோ இந்த இடம்தான் வந்து நம்ம ஃபைனலாக ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி பார்க்க முடியுது. அதுவும் அந்த வாட்டர் ஃபால்ஸு பார்க்குற ஃபீல் மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக கிடைக்குது. அதனால் கீழே பார்த்ததை விட இந்த இடம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுவும் அந்த மலை மேலே இருக்கிற வியூ வந்து சூப்பராகவே தெரியுது. மலையிலேருந்து இப்போ கீழே வர மாதிரியான அந்த தண்ணியோடைய வேவ் வந்து நம்மளுக்கு நல்லாவே சூப்பராக இருக்குது. குளிக்கிறவங்க இங்கே குளிச்சுட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை நான் பார்க்க முடிஞ்சது. என்னென்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கன்னி கோவில் மாதிரி சிலைகள்லாம் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும், இங்கே வாங்க பார்க்கலாம். சைடில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கே பாறைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே சிலைங்கள்லாம் இருக்கும். அந்த குதிரை சிலை பொம்மைங்கள்லாம் வந்து அங்கே மேலே இருக்குது. ஸோ கன்னிசாமி கும்பிட்றவங்க வந்து இங்கே இந்த இடத்துல வந்து வழிபாடு கும்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் தான் நம்ம வந்து மலை மேலே ஏற முடிஞ்சது. ஏன்னா நான் தனியாக வந்ததுனால இதுக்கப்புறம் நம்மளுக்கு சேஃப்டியும் பார்க்கணும் இல்லையா? அதனால இது வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு நான் மலையை விட்டு கீழே இறங்கிட்டேன். இதோட pulimedu waterfalls video முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.